மகர ராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தங்களுடைய வாழ்வில் உலகின் எந்த மூலையில் கதறி கதறி அழுதாலும் இவை நடந்தே தீரும், தவிர்க்க முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் மகர ராசிக்காரர்களுக்கு இந்தந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன. குறிப்பாக மகர ராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது நவகிரகம் என்று சொல்லக்கூடிய ஒன்பது கிரகநிலைகளும் உறுதியாகவே சாதகமான சூழலை உருவாக்கி கொடுக்காது, அதே போன்று சாதகமற்ற சூழலையும் உருவாக்காது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அப்படிப்பட்ட இந்த தருணத்தில் மிக சிறப்பான மாற்றத்தையும் வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் உறுதியாகவே பல கிரகநிலைகள் வலம் வருகின்றன. அதே சமயம் சாதகமற்ற சூழலையும் மகர ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் கிரகநிலைகள் வலம் வருகின்றன. எனவே இந்த தருணத்தில் கிரகநிலைகளின் தன்மையையும் அமைப்பையும் உணர்ந்து அதற்கு ஏற்றவாறு உங்களுடைய திட்டங்களையும் செயல்பாடுகளையும் மாற்றும் போது எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றத்தையும் வளர்ச்சியையும் நிச்சயமாக சந்திக்கக்கூடிய வகையில் பல அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வரக்கூடிய வகையில் அற்புதமான சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் நிச்சயமாக மகர ராசிக்காரர்களுக்கு கைகூடும் என்பதில் சந்தேகமே இல்லை. மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வேளையில் மிகவும் சாதகமற்ற அமைப்பாக பார்க்கப்படுவது அஷ்டமஸ்தானத்தில் மோட்சக்காரகரான கேதுவும் அவருடன் இணைந்து ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயும் வலம் வருகிறார். இது சற்று சாதகமற்ற சூழலை உருவாக்குகிறது. எனவே இந்த வேளையில் உறுதியாகவே உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் வீண் விரய செலவுகள் என்று சொல்லக்கூடிய நிகழ்வுகளை கதறி கதறி அழுதாலும் தவிர்க்க முடியாத ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது. எனவே மகர ராசிக்காரர்கள் இது போன்ற விஷயங்களில் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டும். அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் அஷ்டமஸ்தானத்தில் மோட்சக்காரகரான கேதுவும் மங்களக்காரகரான செவ்வாயும் இருப்பதால் உடல்நல ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் தேவை. உணவு பழக்க வழக்கங்களிலும் சற்று கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டும். அதிரடியாகவும் தடாலடியாகவும் பல பணிகளை செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுக்கக்கூடிய செவ்வாய் இந்த வேளையில் அஷ்டமத்தில் இருப்பதால் நிச்சயமாக எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அந்த காரியத்தில் அவசரம் படக்கூடாது. அவசரப்படாமல் பொறுமையுடனும் நிதானத்துடனும் கையாளும் போது மிகப்பெரிய அளவிலான நெருக்கடிகளை விளக்குவதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உண்டு. நீச்ச நிவர்த்தி பெற்றிருப்பதால் அதிரடியாக சில பணிகளை செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உலகின் எந்த மூலையில் இருந்து கதறி கதறி அழுதாலும் அவற்றை பொறுமையாக செய்ய முடியாத ஒரு சூழல் உள்ளது. எனவே இது போன்ற விஷயங்களில் மட்டும் கூடுதல் கவனத்துடன் இருந்தால் ஏற்படக்கூடிய சிரமங்களை தவிர்த்து முன்னேற்றமும் நன்மையும் வளர்ச்சியும் நிச்சயம் நிறைவாக உருவாக்கி கொள்ளக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக இந்த வேளையில் மகர ராசிக்காரர்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் முழு சுபகிரகம் என்று அழைக்கக்கூடிய குரு பகவானை பொறுத்த வரைக்கும் உறுதியாகவே அபரிவிதமான மாற்றத்தையும் நன்மையையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த வேளையில் பல்வேறு வகையான மாற்றத்தையும் வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வருகிறாருங்க. ரூணரோக சத்ருஸ்தானமாகிய ஆறாம் இடத்தில் வலம் வரக்கூடிய குரு பகவானுடன் இணைந்து இந்த வேளையில் மிகவும் வலுவாக சனி தைரியஸ்தானத்தில் திருக்கணிதத்துடன் நுழைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் யோகஸ்தானத்தில் சூரியன் வலம் வருகிறார். அவருடன் குரு மற்றும் ஆட்சி பலம் பெற்ற புதன் ஆகிய கிரகநிலைகள் வலம் வருகின்றன. எனவே இந்த வேளையில் மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள் தடை தாமதங்களை உறுதியாக தகர்த்தெறியப்படுவதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயம் நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக இந்த வேலை பார்க்கப்படுகிறது. எனவே பல்வேறு வகையான காரிய தடைகள், சிரமங்கள் அனைத்தையும் சிறப்பான முறையில் கையாள முடியும். இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக குரு பகவானுடன் சூரியன் இணைந்திருப்பதால் அலைச்சல், சிரமம், நெருக்கடி அத்தனையும் விலக்கும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் பெறக்கூடிய வகையில் பல்வேறு வகையான யோக வாய்ப்புகள் உறுதியாகவே இந்த தருணத்தில் உங்களை தேடி வரப்போகிறது. எனவே நீண்ட நாள் இருக்கக்கூடிய சிக்கல், சிரமம் என்று இருக்கக்கூடிய காரியங்களில் கூட மிக சிறப்பான முன்னேற்றத்தை இந்த தருணத்தில் நிச்சயமாக சந்திப்பதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக இந்த வேளையில் மகர ராசிக்காரர்களை தேடி வருகிறது என்பதை திட்டவட்டமாக சூரியன் உறுதிப்படுத்துகிறார். அது மட்டுமல்லாது பொதுவாகவே சூரியனை பொறுத்த வரைக்கும் ரூணரோக சத்ருஸ்தானமாகிய ஆறில் வலம் வரும்போது அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். அந்த தருணத்தில் திட்டமிடுவதை காட்டிலும் பல்வேறு வகையான யோக வாய்ப்புகளை சிறப்பான முறையில் மாற்றி கொடுப்பாருங்க. எனவே பல நெருக்கடிகள், சிரமங்கள் இந்த தருணத்தில் விலகுவதோடு முன்னேற்றத்திற்கும் வளர்ச்சிக்குமான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்துல ஆறாம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய புதனும் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் ஏழாம் இடத்திற்குள் நுழைகிறார். எனவே எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் பல்வேறு வகையான கல்வி மற்றும் பொருளாதார ரீதியான வளர்ச்சியில் முன்னேற்றத்தை நிச்சயம் நிறைவாக சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் இந்த வேளையில் உறுதியாகவே மகர ராசிக்காரர்களை தேடி வருகிறது. திருக்கணிதத்தின்படி சனி தைரியஸ்தானத்தில் நுழைந்திருந்தாலும் வாக்கியத்தின்படி தனஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று வலுவாக ராகுவுடன் இணைந்திருக்கிறார். எனவே இந்த வேளையில் நெருக்கடி என்று சொல்லக்கூடிய பல நிகழ்வுகளில் உறுதியாகவே சனி மற்றும் ராகுவின் இணைவு ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் பல நெருக்கடிகளையும் சிரமங்களையும் தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு இனிமையான சந்தர்ப்பமாக இந்த தருணத்தை நிச்சயமாக மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக கிடைப்பதற்கான முதன்மையான சந்தர்ப்பம் நிச்சயமாக இந்த தருணத்தில் மகர ராசிக்காரர்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது பல்வேறு வகையில நீண்ட நாட்களாக சிக்கல் சிரமம் என்று இருக்கக்கூடிய பல காரியங்களில் உறுதியாகவே வெற்றி வாய்ப்பு கிடைக்கும் இனிமையான தருணமாகவும் இந்த வேலை நிச்சயமாக அமையும். ஆனால் அஷ்டமத்தில் செவ்வாய் மற்றும் கேது இருப்பதால் இந்த தருணத்தில் சற்று நிதானம் தேவை. எதிர்காலத்தை பற்றிய அச்சம், குழப்பம், சில விஷயங்களில் தடுமாற்றமும் எதிர்பாராத சின்ன சின்ன தடைகளையும் அதிகமாக சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக அஷ்டமத்தில் நிலை கொண்டிருக்கக்கூடிய செவ்வாய் மற்றும் கேதுவின் அமைப்பால் சற்று வருவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. கவனத்துடன் இருங்கள். ஆனால் இந்த வேளையில் சுக்கிரன் நான்காம் இடத்தில் நன்மை தரக்கூடிய அமைப்பில் வலம் வருவதால் சுக்கிரனின் அமைப்பு மிக சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கும். எனவே கலைத்துறை, அரசியல் துறை உள்ளிட்ட பணிகளில் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் சந்திக்க முடியும். மக்கள் மத்தியில் செல்வாக்கும் பெயர் புகழ் உயரக்கூடிய வகையில் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் இந்த தருணத்தில் பல காரியங்கள் எளிதில் கைகூடக்கூடிய சிறப்பான ஒரு சந்தர்ப்பமாகவும் நிச்சயமாக இந்த தருணம் மகர ராசிக்காரர்களுக்கு அமைவதற்கான சந்தர்ப்பம் உண்டு என்பதை திட்டவட்டமாக கிரகநிலைகள் எடுத்து காட்டுகின்றன. ஏனென்றால் சந்திரனை பொறுத்த வரைக்கும் மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு ஆகிய இடங்களில் வலம் வரப்போகிறாருங்க. சந்திரன் இந்த வேளையில் சுக்கிரன் மற்றும் குரு, சூரியன் போன்ற கிரகநிலைகளுடன் இணைய போகிறார். அது மட்டுமல்லாது சுக்கிரனுடன் இணைந்து வலம் வரக்கூடிய சந்திரனின் அமைப்பால் பொருளாதார ரீதியான வளர்ச்சி பெறக்கூடிய வகையில் சிறப்பான வாய்ப்புகள் கிடைக்கும். அது மட்டுமல்லாது சந்திரன் இந்த வேளையில் உச்சமும் பெற்று வலம் வருகிறாருங்க. எனவே மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள் உறுதியாகவே தகர்த்தெறியப்படும். பல்வேறு வகையான குழப்பங்களும் சிக்கல்களும் விலகி முன்னேற்றம் நிறைவாக கிடைப்பதற்கான சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. மேலும் சூரியன் மற்றும் சந்திரன் இணைந்து இருபத்தி ஐந்தாம் தேதி அமாவாசை தினத்தை உருவாக்குவதால் அன்றைய தினத்தில் தவறாமல் முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். அப்படி மேற்கொள்வதால் பல நன்மை உறுதியாகவே மகர ராசிக்காரர்களுடைய வாழ்வில் கிடைக்கும். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக இந்த வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் உங்களால் முடிந்தவரை மற்றவர்களுக்கு ஏதேனும் சிறு அன்னதான உதவியாவது செய்யுங்கள். அப்போது நீங்கள் நினைத்த காரியம் அனைத்தும் தடையில்லாமல் கைகூடுவதோடு மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாகவே அள்ளி கொடுப்பதற்கான முதன்மையான சந்தர்ப்பத்தை நிச்சயமாக ராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.